வருஷங்களை நன்மையினால் முடிசூட்டுகிறவரும், மாதங்களை நமக்கு கொடுக்கிறவரும், நாட்களை நமக்கு கொடுக்கிறவரும், நேரங்களை நமக்கு கொடுக்கிறவரும், நிமிடங்களை நமக்கு கொடுக்கிறவரும் ஆகிய நம்முடைய தகப்பன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் சோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். 2 மாதங்கள் எப்படி கடந்து போனதென்று தெரியவில்லை. நாட்கள் மிகவும் வேகமாய் ஓடிக்கொண்டே இருக்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த 3வது மாதத்தில், மார்ச் மாதத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம், உன் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். பாருங்கள், பல குடும்பங்களிலே வியாதி, பல குடும்பங்களிலே போராட்டம், பல குடும்பங்களில் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மருத்துவமனை, வீடு, ஸ்கேன் ரிப்போர்ட்டிங், பிளட் செக்கப்பு, பலவிதமான மருத்துவமனையில் அலைச்சல்களில் உறவினர்கள் போகிறதும் வருகிறதும், இருதய பிரச்சனை, சுகர் வியாதி, கண் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகளோடு ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தகப்பனாகிய தேவன் சொல்லுகிறார், வியாதியை உன்னிலிருந்து நான் விலக்குவேன். அப்போ வாழ்க்கையில எதுங்க ஐஸ்வர்யம், எது சம்பத்து, எது சுகம் என்று சொன்னால், அவனுடைய வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, வியாதி இல்லாத ஒரு வாழ்வு தான் சுகம் நிறைந்த ஒரு வாழ்வு என்று சொல்லுகிறதை இங்கே பார்க்க முடிகிறது. எனவே நாம் வியாதி இல்லாமல் இருக்க வேண்டுமானால் அவரையே சேவிக்க வேண்டும், அவரையே பிடித்து கொள்ள வேண்டும், அவரிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று தேவாதி தேவன் நமக்கு சொல்லுகிறார். பல நேரங்களில் இதை நாம் மறந்து போய் விடுகிறோம். யோசுவா சொல்லுகிறார், நானும் என் வீட்டாருமோ என்றார், கர்த்தரையே சேவிப்போம். பாருங்க, அவர்தான் சேவிக்கப்படத்தக்கவர், அவர்தான் ஆராதனைக்கு பாத்திரர், அவர்தான் துதிக்கு பாத்திரர், அவர்தான் கனத்துக்கு பாத்திரர். அவரை அன்றி துதிக்கப்படத்தக்க ஒரு தெய்வம் இல்லை, மனுஷன் இல்லை, எந்த சிலைகளும் இல்லை. ஏனென்றால் அவரே துதிக்கப்படத்தக்கவர், அவரே எல்லாரையும் உண்டாக்கினவர், அவரே சிருஷ்டிக்கும் சகல சிருஷ்டிகளையும் உண்டாக்கின சிருஷ்டிகர்.
எனவே அதை நீங்கள் வைராக்கியமாய் அறிவிப்பீர்களேயானால், அவருக்கே முதலிடம் கொடுப்போமானால் நிச்சயம் நாம் வாழ்ந்திருப்போம், நிச்சயம் நாம் ஜெயம் பெற்றிருப்போம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? இந்த வாக்குத்தத்த வார்த்தைக்காக உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. உம்மை நாங்கள் சேவித்து வியாதியை முற்றிலும் எங்களை விட்டு விலக்கி ஒரு புது பலனால், ஒரு புது கிருபையினால் எங்களை கர்த்தர் நீர் மாற்றி கிருபையாய் வழிநடத்த வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய மகிமை உண்டாகட்டும், உம்முடைய கிருபை உண்டாகட்டும், உம்முடைய மகிமைத்தை பிரசன்னம் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. இப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.